அருட்பெருஞ்சோதி தனிப்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி என்று போதித்த வள்ளலார் ராமலிங்க அடிகளுடைய பிறந்த நாள் அஞ்சு பத்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணு மருதூர் அப்படின்ற கிராமத்துல வடலூர் மாவட்டத்துல இருக்கு. இங்கதான் அவர் வந்து ராமலிங்க அடிகளார் பிறக்கிறாரு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னாரு. இங்க உணவில்லாம யாரும் இருக்கக்கூடாது, யாரும் பசி பட்டினோட இருக்கக்கூடாது அப்படின்றதான் இது வந்து சத்தியஞான சபை அப்படின்னு சொல்லிட்டு வடலூர் வந்து நிறுவுறாரு. இங்க மூன்று வேளையும் இலவச உணவு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்படுது. எல்லாருக்கும் வந்து உணவு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை வந்து தொடங்கப்படுறாரு. இன்றைய அளவுக்கு வந்து இது செயல்பாட்டுல இருக்கு. அப்ப இதுக்கு தேவையான உணவுப் பொருட்களை வந்து தமிழ்நாடு அரசு ரொம்ப ஒரு குறைந்த மலிவு விலையில தான் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இதை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதே போல ராமலிங்க அடிகளார் வந்து சாதி மத உணர்வுகளை கடந்து மத உணர்வுகளை கடந்து எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க அப்படின்னு சொல்லி போதித்தவர். சரிங்களா? இவர்கிட்ட எந்த ஒரு சாதி மத பேதமும் கிடையாது. அதனால இவருடைய ஆறாயிரம் பாடல் தொகுப்பை தான் வந்து நாம திருவருட்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழைக்கிறோம். வள்ளலாருடைய புகழை வந்து மேன்மேலும் எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற வகையில நோக்கத்தோடு என்ன பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து இந்திய அரசு வந்து அஞ்சல் தலையை வந்து வெளியிட்டு அவர் வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு புகழாரம் வந்து சூட்டப்படுகிறது. நாமும் எல்லா உயிர்களிடத்தும் அன்பு காட்டுவோம், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க அப்படின்ட்டு நாமளும் இருப்போம். நன்றி.